அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவபெருமானுக்கு உரிய 8 விரதங்கள். இந்த 8 விரதங்கள் என்னென்ன அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த விரதங்களுடைய விரிவான பதிவு வந்து ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போது சிவபெருமானுக்குரிய 8 விரதங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோமவார விரதம், திங்கக்கிழமையில் எடுக்கக்கூடிய விரதம் வந்து, அதாவது வாரந்தோறும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒரு சிலர்லாம் சிவபெருமானுக்கு விரதமாக இருப்பாங்க. அந்த விரதம்ங்கிறது அவங்க எப்படி இருக்கிறாங்க அதை பொறுத்து. அதாவது ஒரு சிலர் பாலும் பழமும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் ஒரு வேளை உணவு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் அவங்க மனதுக்கு பிடித்த மாதிரி சிவபெருமானுக்கு உரிய கிழமையான திங்கக்கிழமைகளில் இருக்கக்கூடிய விரதம் வந்து சோமவார விரதம். அடுத்து பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரர் விரதம். இந்த உமா மகேஸ்வரர் விரதம் எப்போ பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி தினத்தன்று இருக்கக்கூடிய விரதம் உமா மகேஸ்வரர் விரதம். இதுலேயும் நிறைய பலன்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு விரதத்திற்கும் நிறைய பலன்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா பதிவு ரொம்ப பெருசாயிரும். அதனால் நான் உங்களுக்கு இப்போ என்னென்ன விரதம் மட்டும் சொல்கிறேன். குறிப்பாக இந்த விரதம் இருக்கும்போது குழந்தை வரம், திருமண வரம் கண்டிப்பாக கிடைக்கும். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று, பௌர்ணமி தினத்தன்று இருக்கக்கூடிய விரதம். அடுத்து திருவாதிரை விரதம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று இருக்கக்கூடிய விரதம் திருவாதிரை விரதம். இது மார்கழி மாதம் திருவாதிரை அன்று ரொம்ப விசேஷம். மார்கழி மாத திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். இந்த விரதம் இருந்தால் நிறையா புண்ணியம் வந்து சேரும். அடுத்து சிவராத்திரி விரதம். இது மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரி அன்றும் விரதம் இருக்கலாம். முக்கியமாக மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரியில் விரதம் இருப்பது சிவராத்திரி விரதம். இல்லை மாதந்தோறும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிவராத்திரியில் விரதம் இருக்கலாம். சிவராத்திரி விரதம் இருப்பது நம்ம வம்சத்திற்கான ஒரு நல்ல பலன். மென்மேலும் வம்சம் வாழையடி வாழையாக தழைக்கும். அதுவுமின்றி சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
அடுத்து கல்யாண விரதம். கல்யாண விரதம் பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில், அந்த உத்திரம் நட்சத்திரம் வருமன்று இருக்கக்கூடிய விரதம் பார்த்திங்கன்னா கல்யாண விரதம். இது பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த விரதம் இருப்பதனால சீக்கிரமே திருமணம், ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த கல்யாண விரதம் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தன்று விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பாசுபத விரதம். பாசுபத விரதம் அப்படிங்கிறது அஸ்வமேத யாகம் செய்யக்கூடிய அளவுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விரதம். இது தை மாதம் பூச நட்சத்திரத்தன்று, அதாவது தைப்பூசத்திற்கு இருக்கக்கூடிய விரதம் பாசுபத விரதம். இந்த விரதத்தினால் ரொம்பவுமே நிறைய புண்ணியம், கோடி புண்ணியம் வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல விரதம் பாசுபத விரதம். அடுத்து பார்த்திங்கன்னா அஷ்டமி விரதம். இந்த அஷ்டமி விரதமானது வைகாசி மாதத்தில் வளர்பிறை திதியில் வரக்கூடிய அஷ்டமி தினத்தன்று இருக்கக்கூடிய விரதம் அஷ்டமி விரதம். இந்த அஷ்டமி விரதம் இருக்கிறதுனால, அதாவது கெட்ட சக்திகள், ஒரு சிலர் கெட்ட சக்தியினால் பீடிக்கப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் சரியாகறதுக்கு, அதாவது செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி பிரச்சனைகள் தீருவதற்கு இந்த அஷ்டமி விரதம் கண்டிப்பாக இருக்கலாம். அஷ்டமி பொதுவாக கால பைரவருக்கு உரிய திதி. இந்த வளர்பிறை அஷ்டமி திதியன்று வைகாசி மாதம் விரதம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து எட்டாவது பார்த்திங்கன்னா கேதார விரதம். கேதார விரதம் கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். தீபாவளி அமாவாசைக்கு, தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய அமாவாசை அன்று நம்ம இருக்கக்கூடிய விரதம் கேதார விரதம். இந்த விரதத்தினால அஷ்டலக்ஷ்மியுடைய அருள் கிடைக்கும், குபேர கடாட்சியம் கிடைக்கும். அதாவது வீட்டில் செல்வ செழிப்பு கண்டிப்பாக ஏற்படும். இன்னும் அதாவது நம்முடைய ஆயுட்காலம் நீடிக்கும், சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாமே இந்த கேதார விரதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பம் நல்லபடியாக விருத்தி அடையும். இந்த மாதிரி 8 விரதங்கள் சிவபெருமானுக்கு உரிய விரதமாகும். இதில் மகா சிவராத்திரி அன்று மட்டும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கால பூஜை, அதாவது ஜாம பூஜைகள் 4 வேளை செய்கிறாங்க. முதல் ஜாமத்தில் பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய அபிஷேகமும் பொங்கல் நிவேதனமும் செஞ்சு வில்வத்தினால் அர்ச்சனை செய்வாங்க இந்த முதல் ஜாமத்தில். அடுத்து இரண்டாம் ஜாமத்தில் பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகமும் பாயாச நிவேதனமும் அப்புறம் தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணுவாங்க சிவபெருமானுக்கு. மூன்றாம் ஜாமத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா தேன் அபிஷேகமும் நெய்யும் மாவும் கலந்து நெய்வேத்தியம் படைச்சு நந்தியாவட்டை மலர்னால் அர்ச்சனை செய்வாங்க. அடுத்து நான்காம் ஜாமத்தில் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு சாறில் அபிஷேகம் செஞ்சுட்டு வெண்பொங்கல் நிவேதனமும் அப்புறம் நந்தியாவட்டை மலர்களால் அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரி 4 காலமும் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதும் அப்புறம் இந்த மாதிரி நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஏன் இந்த சிவராத்திரி மட்டும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்று தான் அன்னை உமாதேவி வந்து சிவபெருமானை வந்து பூஜை செஞ்சு வழிபட்டார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அந்த நாளன்று நாமும் பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவுமே சிறந்த பலன் கிடைக்கும். சிவபெருமானின் அபிஷேகத்தை பார்த்தாலும் சரி, இல்லை நீங்களே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சாலும் சரி, என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் தீரும், உடல் நோய்கள் தீரும், மனம் தெளிவடையும், சகல நன்மைகளும் உண்டாகும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய முடியாதவங்க அந்த அபிஷேக காட்சியை பார்த்தாலே போதும், ரொம்ப கோடி புண்ணியம் கிடைக்கும். நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே, சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.